ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ன நடக்குதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சேன் வித் இந்த ஒன் ட்ரேட் சிங்கிள் டேட் அப்படிங்கிற மாதிரி மேனுபேட் பண்ணுறாங்களே தவிர யாருமே வந்து இந்த மாதிரினா ஒரு ப்ராப்பரான ரூலை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த பயம் கண்டிப்பாக இருக்காது சின்ன கேபிட்டலை வச்சு ட்ரேட் பண்ணுற எல்லா ட்ரேடர்ஸ்கிட்டையுமே இருக்கக்கூடிய மிக பெரிய காம்ப்ளிகேஷனே எந்த ஒரு தேர்தலாலையும் சொன்னேன் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாது அப்படி கொடுக்கலாம் கண்டிப்பாக உங்கள் ஃபண்ட் வந்து சேஃப் அங்கே கிடையாது அடி அப்படி விடும் போட்டு புரட்டி புரட்டி அடிக்கும் அடி வேற மாதிரி அடி விடுவோம் நசீருங்கிறவங்க ஓட்டோன்னா ஆனால் நசீர் மாதிரி நிறைய பேர் இருக்கு வணக்கம் நான் யாகவன் இன்றைக்கி நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஒரு பிகினராக ஷேர் மார்க்கெட்டை பற்றி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம எப்படி அதில் ப்ராஃபிட் பார்க்குறது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக ட்ரேட் ஜீனீஸோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ மிஸ்டர் முகமது நசீர் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க சார் வணக்கம் வணக்கம் இப்போது மணிங்கிறது வந்து அல்டிமேட்டான ஒரு விஷயம் அதை பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்து எல்லாருக்குமான ஒரு ஆசைகளும் இருக்கும் அதில் வந்து ஒரு இப்போ ஈஸியான வே அப்படிங்கிற மாதிரியான பார்க்கப்படுறதுன்னா ட்ரேடில் வந்து பணம் போட்டோன்னா பணம் வச்சு பணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறாங்க ஆனால் பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்களே ஸோ அது ஏன் என்ன காரணம் சார் சரி ட்ரேட் பண்ண பயப்படுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா ரிஸ்க் ஐயோயோ நான் மணி இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா என்னோடய ஃபண்டு லாஸ் ஆகிடுமா ஏன்னா ப்ராப்பரான கைடன்ஸ் யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது ஃபர்ஸ்ட்டு திங் அதுதான் எந்த ஒரு சோசியல் மீடியாவே ஏற்றிட்டாலும் ஃபஸ்ட்டு என்ன வருது அப்படின்னா நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சேன் பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சேன் வித்இன் இந்த ஒன் ட்ரேட் சிங்கிள் ட்ரேட் அப்படிங்கிற மாதிரி மேனுலேட் பண்ணுறாங்களே தவிர யாருமே வந்து இப்படி தான் ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்பரான கைடன்ஸ் இங்கே கொடுக்கறது கிடையாது அதனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா அப்போ பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்போ பத்து லட்ச ரூபா போட்டு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா இன்கேஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நினைக்கும் போதே கியூரியாசிட்டியோட தான் உள்ள வராங்க இவங்க பத்து லட்ச ரூபா சம்பாதிக்காங்கப்பா அப்போது நான் ஒரு பத்து லட்சரூபா போட்டு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கேட்டகரிப்பாங்க இன்னொரு கேட்டகரி என்னன்னா ஒரு லட்சரூபா போட்டு பத்து லட்ச ரூபா என்கிட்ட இருக்கிறதே ஒரு லட்ச ரூபா தான் இருக்கும் அதை வச்சு நான் பத்து லட்ச ரூபா எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்க அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தையும் ரிஸ்க்காக இருப்பாங்க அப்போ என்ன ஆனால் சிங்கிள் ட்ரேயில் ஒரு லட்ச காலி ஆயிடும் ஒரு ப்ராப்பராக கைடன்ஸ் இருப்பீங்கன்னு கேட்டால் இல்லை ஸோ அப்படி தான் என்ன நடந்துக்கிட்டிருக்கு இதனால தான் பயம் அப்படிங்க ஒன்று கிரியேட்டே ஆகுது தேவையில்லாமல் லாஸ் பண்ணிவிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் அது பயந்துக்கிட்டே தான் இருக்கணும் ஆனால் லாஸே ஆவாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாஸ் லாஸாக உங்கள் மைண்ட் செட்டுக்கு வந்தாரா இந்த பிஸ்னஸ்குள்ளே வரணும் எந்த பிஸ்னஸில் லாஸ் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் லாஸே இல்லை சார் இந்த பிஸ்னஸில் லாஸ் அப்படிங்கிறத நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுங்க அப்போ எந்த பிஸ்னஸும் சொல்ல முடியாது ட்ரேடிங்னு இல்லை எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆனாலும் சரி லாஸுங்கிற ஒரு பார்ட் இருக்குது ஆனால் ஒரு ஒரு பிஸ்னஸ் நான் ரிஸ்க்கு எப்படி யூட்டிலைஸ் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது இப்போ நான் வந்து என்கிட்ட காசு நிறையா இருக்குது நான் நிறைய ப்ராடக்ட்டை உள்ளே இறக்கிட்டு ஸ்டாக்ஸை நிறைய உள்ளே இறக்கிட்டு எனக்கு தெரியும் இன்னைக்கு நூறு பீஸ் தான் வெளியில் மூவ் ஆகும்னு தெரியும் அந்த பீஸுக்கு வேலிடிட்டியும் இன்றைக்கி தான் நூறு பீஸாக விட்டுட்டு மேலே ஆசைப்பட்டு எழுநூறு பீஸ் ஆர்டர் பண்ண எனக்கு நூறு பீஸ் லாஸ்ட் தானே ஆயிரம் பீஸ் எனக்கு தொள்ளாயிரம் பீஸ் லாஸ்ட் தானே என்னுடைய தேவை என்ன நான் எவ்வளவு லாஸ் பண்ண ரெடியா இருக்கேன் என்னோட லாஸை நான் நிர்ணயிக்கணும் இப்போ நான் என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா நான் ஆயிரம் ரூபாய் தான் லாஸ் பண்ணணும் என்னோடய லாஸை தீர்மானிச்சு இறங்குங்க லாஸ் இல்லை அப்ப எனக்கு வந்து தேடிங்க போட்ட வைக்கும் வின் அண்ட் லாஸ் என்னோட அக்யூரசி லெவல் தான் வின் ரேட் அப்படின்னு ஒன்னு சொல்லுவாங்க அதாவது நான் பத்து தேர் இருக்கேன்னா எத்தனை பேர் ஆகும் எத்தனை பேர் லாஸ் ஆகும் நம்ம ஜட்ஜ் பண்ண கற்றுக்கணும் இப்போ நான் ஆயிரம் ரூபாய் ரிஸ்க் இருக்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் வரா மாதிரி நான் அந்த ஆயிரம் ரூபாய் ரிஸ்க் இருப்பேன் போனா எனக்கு ஆயிரம் ரூபாய் வண்டா ரெண்டாயிரம் ரூபாய் நான் சொல்கிறேன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்றேன் நல்லா ஃபிஃப்டி சான்ஸில் அஞ்சு தேர் லாஸ் பண்றேன் ஐயாயிரம் அஞ்சு தேர் ஏன்னா ஒரு தேர் நான் ஆயிரம் ரூபா இருக்கேன் அஞ்சு தேர்ல ஐயாயிரம் லாஸ் ஆகும் அதே அடுத்த அஞ்சு தேர் ப்ராபிட் பண்றேன் எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் பத்தாயிரம் எனக்கு பத்தாயிரம் டபுள் டபுளாக வரும் டபுள் ஆயிடுச்சுல அப்போது லாஸ் ஐயாயிரரூவா ப்ராஃபிட் வந்துட்டு பத்தாயிரரூவா அப்போ பத்தாயிரரூவா ப்ராஃபிட்டில் நான் ஐயாயிரரூவா லாஸை கழிச்சுனா என் கையில் எவ்வளோ ப்ராஃபிட் நினைக்குது ஐயாயிரரூபா ப்ராஃபிட் அதே நான் ஒரே டேரில் எல்லா கேபிட்டலையும் நான் போட்டு லாஸ் பண்ணிடுவேன் மொத்தமாக போயிடும் மொத்தமாக போயிடும் அப்போது இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான ரூலை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த பயம் கண்டிப்பாக இருக்காது ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண கற்றுக்குங்க நான் ரிஸ்க் இருக்க ரெடியாக இருக்கங்கிற மைண்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள் ஆனால் நான் எவ்வளோ ரிஸ்க் இருக்கணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்கள் கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணணும் அதுக்கு நான் என்ன ஸ்டெப் எடுக்கணும் இல்லைல்லாம் இருந்தால் தான் உங்களால் சர்வே பண்ண முடியும் டேடிங்களை சர்வே பண்ணி நம்மளால் ஜர்னி எடுக்க முடியும் இல்லை நான் ரிஸ்க்கெல்லாம் படி யோசிக்கவே மாட்டேன் நான் ஒரே ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவோம் பத்து லட்ச ரூபா ப்ராஃபிட் வேணும்னா தலையில் துண்டு போட்டோம்னா அது யாராலுமே தடுக்க முடியாது இப்போ நீங்கள் ஒரு பிகினராக இந்த இண்டஸ்ட்ரிகில் உள்ள வரும்போது ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த ஐடியாவோட தான் வந்தீங்களா ஓப்பனாக சொல்லிட்டோமா நான் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது ஒரு கேமுன்னு நினச்சி உள்ளே வந்தேன் சீரியஸாக சொன்னால் தேடிங்கிறது ஒரு கேமுன்னு நினச்சி உள்ளே வந்தேன் அப்போ என்னோடய சேவிங்ஸ் நான் மோர் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சுவலி ரொம்பலாம் நான் வந்து ஹை கிளாஸ் ஃபேமிலியில் ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு டென் தௌசண்ட் சொல்லுவாங்க அதில் தான் என்னோட ஜேர்னியே ஸ்டார்ட் ஆனது அந்தமாதிரி அப்போ எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா அங்கே ஒரு காசு வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கும் இப்போ வேறு யூடியூப்பில் எதார்த்தமாக ஒரு வீடியோ பார்க்க போய் எதார்த்தமாக நான் டேட்ல இன்வெஸ்ட் பண்ண போய் நான் ஜஸ்ட் டெமோ வர போட்டால் நிறைய வர மாதிரி ஒரு பிம்பட்டை காமிச்சோன்னா நான் என்ன பண்ணேன் செய்ய அப்போ நமக்கு மணி நீரர் வெறி வெறி நீரர் அதுதான் அப்போ நான் என்ன நம்ம மூவாயிரவான்னு வச்சிருக்கோம் மூவாயிரூவா வச்சு நல்லா மணி மேக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்டிங்காக ஒரு மூவாயிரூவா இன்வெஸ்ட் பண்ணேன் என்னோட சேவிங்ஸு அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நைட்ல முப்பதாயிரம் ரூபா ஆச்சு மூவாயிரூவா இருந்தால் ஆச்சு அவன் எனக்கு என்ன மைண்ட்ல தோணும்

திருப்பி ஐயையோ ஆறாயிரூவா போச்சேன் மேலே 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 அடுக்க அடுக்காக அடுக்கி ஒரு வருஷமாக நான் வெறும் லாஸ்ட்லேருந்து டோட்டலாக திட்ட திட்ட அஞ்சு ரூபாய்க்கு மேலே லாஸை மட்டும் ஃபேஸ் பண்ணேன் நான் என்ன என்னோடய ஏஜ் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது பத்தொம்போது வயசில் அஞ்சு லட்ச ரூபா லாஸ் பண்ணுங்கிறப்போ எப்படி இருக்கும் ரொம்ப பிரச்சமாங்க இந்த டே ஃப்ரண்ட்ட அப்படி அப்படிது இப்படி வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரஷர்டான ஒரு லைஃப்ல இருந்து ஒரு கட்டல இருந்தப்பா ஸோ தவறான முடிவுக்கெல்லாம் போயிடுவோமோங்கிற பயம்லாம் வந்துச்சு ஸோ அப்போன்னா நம்ம லாஸுங்கிறது ஒரு பாடம் ஏன்னா அந்த லாஸ் பண்ணா அதுல என்ன இருக்குங்கிறத நமக்கு கட்டுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் தேடுதல் தேடுதல் அந்த தேடுதல் கிடைச்சிட்டு லாஸ் பண்ண என் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்தது நம்மளால் இவ்வளோ லாஸ் பண்ண முடிஞ்சிச்சுல ஏன் அந்த ப்ராஃபிட்டாக முடியாது லாஸில் வந்து நான் தோண்டு போகாமல் அதை ப்ராஃபிட்டாக மாற்றுறதுக்கான தட்ஸ் இட் அந்த மைண்ட் செட் எனக்கு வந்துச்சு நாலு வருஷம் அதுக்கான டைம் எஃபோர்ட் போட்டேன் அந்த எஃபர்ட் போட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் அப்போ சொல்கிறேன் அஞ்சு லட்ச ரூபா லாஸுங்கிறது இப்போது எனக்கு பத்து லட்ச ரூபா கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னா இப்போ நான் சொல்லுவேன் ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா தாண்டி இரநூறு மடங்கு நான் ப்ராஃபிட் பண்ணுவேன் அதனால நான் எல்லாேருக்கும் என்ன சொல்ல வருது அப்படின்னா ஐயையோ நான் ட்ரேடிங் லாஸ் பண்ணிட்டேன் என்னோட லைஃப் இதோடய முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காம நான் ஏன் லாஸ் பண்ணேன் என்ன ரீசன் லாஸ் பண்ணதுக்கான என்ன ரீசன் அதை கண்டுபிடிங்க ஏன்னா நசீருங்கிறதும் ஓட்டோன்னா ஆனால் நசீர் மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க ஏன்னா எல்லாருமே வந்து எனக்கு வந்து ஆனவன் நிறைய பிரெயினோ இல்லை நிறைய பிரெயின் பவரோ கூட்டானு கேட்டால் இல்லை எல்லாேருக்கும் உங்களுக்கு என்ன இருக்கோ அதே தான் எனக்கும் கூட்டிருக்கான் அப்போ நான் நான் என்ன பண்ணேன் நான் லாஸ்ட்லேருந்து மீண்டும் வரதுக்கு நான் என்ன டப்பு பண்ணுங்கிறத யோசிக்க ஆரம்பித்தேன் அதை அனலைஸ் பண்ணிட்டீங்க அனலைஸ் பண்ணோம் அந்த அனலைஸ் பண்ண டைம் கொடுத்தேன் ஆனால் இங்கே நிறையா பேர் டைம் கொடுக்குறதில்ல ஆக்சுவலி ஒரு ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு கிளைண்ட்டு வராப்பில் சார் நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன் எவ்வளோ லாஸ் பண்ணேன் ஒரு இருபது லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னாங்க சார் அதை ரெக்கவர் பண்ணலாம் பண்ணிக்கலாம் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு இல்லை சார் எனக்கு ஒரு வருஷத்துல அதை ரெக்கவர் பண்ணும் சார் கேபிட்டல் எவ்வளோ சார் வச்சுருக்கீங்க ஏன்னா இருபது ரூபா லாஸ் பண்ணுறோம் கிடையாது கேபிட்டல் எவ்வளோ சார் வச்சிருக்கீங்கன்னு கேட்டால் சார் பத்து லட்ச ரூபா தான் கேபிட்டல் இருக்குது கேபிட்டல் எவ்வளோ இருக்கு பத்து லட்சம் பத்து லட்ச ரூபா எனக்கு ஆனால் ஒரு எவ்வளோ இன்கம் இருக்குன்னு நினைக்கிறாரு இல்லையே இருபது இருபது லட்சரூவா சார் வாய்ப்பே கிடையாது அப்போ பத்து ரூபா நீங்கள் ரிஸ்க்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் வாய்ப்பே கிடையாது சார் இது என்னால் முடியாத ஒரு விஷயம் நீங்கள் எந்த கேட்க வைக்க கிடைக்கீங்க ஏன்னால் நீங்கள் இருபது ரூபா ப்ராஃபிட் இருக்குன்னா உங்கள்கிட்ட கம்பல்சரி ரெண்டு கோடி ரூபாய் கேபிட்டல் தான் இருபது லட்சரூவா ப்ராஃபிட் எடுக்க முடியும் சார் இல்லாட்டி உங்களால் முடியாது ஓப்பனாக சொல்ல நான் வந்து நீங்கள் என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணணும் நீங்கள் என்கிட்ட ஃபீஸ் கட்டணும் நான் உங்களுக்கு அதெல்லாம் இல்லை வாய்ப்பே இல்லை நான் என்னடா கைட் பண்ணாலும் கடைசியில் நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபாய் விட்டுருவீங்க சார் ஓப்பனாக பேசுகிறேன் சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க சீரியஸாக முடியாது சார் ஏன்னா நம்ம கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு பொட்டன்ஷியல் ஒன்று இருக்குது நம்ம பத்து லட்ச ரூபாங்கிறேன் இதுதான் என்னுடைய பொருளாதாரம் இதை வச்சுன்னா நான் அடுத்த லெவலுக்கு போனேன் அப்படிங்கிற போ யோசிச்சு பாருங்க அதே நான் ஃபுல் ரிஸ்க் எடுத்துட்டேன்னு அந்த இடத்துல ஃப்ரெச்சரேட்டட் ஆவேன் தவறான முடிவுக்கு கூட போச்சேன் சார் சார் முடியாது சார் டோன்ட் வேஸ்ட் உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க நீங்கள் பத்து லட்ச ரூபா வச்சிங்கன்னா மாதம் ஐம்பதாயிரம் ரூபாயில் ஒரு லட்சரூபா சம்பாதிக்கலாம் ஒரு வருஷத்தில் மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது அதனால் எல்லா மாதமும் ரிட்டர்ன்ஸே வந்துடும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன் ஒரு மாதம் ப்ராஃபிட் வரும் ஏன்னா கிராஃப் மாதிரி தானே இப்போ ஜனவரி மாதம் ப்ராஃபிட் வரும்னா ஃபிப்ரவரி மாதம் லாஸ்ட் ஆகும் நம்மளோட கேபிடல் பெருசாக இருந்தால் தான் நம்மளால் பெருசாக எயின் பண்ண ஈன் பண்ண முடியுமா நீங்கள் எவ்வளோ வச்சுனாலும் சரி இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா வச்சுனாலும் உங்களால் ட்ரேட் பண்ண முடியும் ஆனா நீங்க எதிர்பார்க்கறது எவ்வளவா இருக்குன்னா நூறு தான் எதிர்பார்க்கணும் மந்த்லி அதாவது ஆயிரம் ரூபாய்ல பத்து பர்சன்டேஜ்னா எவ்வளோ நூறுவா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் இப்படிங்கிற மாதிரி என்னோட மைண்ட் செட்டை மாற்றணும் ஏன்னா இதுதான் பெரிய விஷயமே ஏன்னா சின்ன கேபிட்டல் வச்சு டிரேட் பண்ணுற எல்லா ட்ரேடர்ஸ்கிட்டயுமே இருக்கக்கூடிய மிக பெரிய காம்ப்ளிகேஷனே நான் ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு ஐம்பதாயிரம் மாதம் மாசம் சம்பாதிக்கணும் அது முடியாதுல நான் பத்து லட்ச ரூபா வச்சுனாலே நான் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்க முடியுங்க மினிமம் ஐம்பது மேக்ஸிமம் ஒரு லட்ச ரூபா இவ்வளோ ரூபா சார் முடியும் இந்த மாதிரி இருந்தாலும் நான் ஒரு ப்ராஃபிட்டபிளாக சஸ்டைன் பண்ண முடியும் இல்லைன்னா நான் எப்படி ப்ராஃபிட்டபுளாக சஸ்டைன் பண்ண முடியும் நான் சொல்ல முடியாது ஆனால் இந்த மைண்ட் செட்டுக்கு யாருமே இப்போ வரைக்கும் வரதே கிடையாது இப்போ ஒரு பிகினர் அப்போ நானே எடுத்துக்கிறேன் இப்போ நான் வந்து ட்ரேட் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் நான் பெருசாக ப்ராஃபிட் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு பிகினராக என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு தேடிங்னா என்ன தேடிங் நான் எப்படிலாம் ட்ரேட் பண்ணலாம் எந்த மாதிரிலாம் ட்ரேட் பண்ணலாம் டேரிங் எட்டிக்ஸ் என்ன ப்ராப்பரான ரூல்ஸ் என்ன நான் அதை ப்ராப்பராக எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அதை நீங்கள் லேர்ன் பண்ணணும் நான் எப்போவுமே சொல்கிறேன் அதை லேர்ன் பண்ணணும் லேர்ன் பண்ணணும்னா நிறைய சோர்ஸஸ் இப்போ யூடியூப்பில் இருக்குது சோசியல் மீடியாஸில் இருக்குது அவ்வளோ சோசியல் மீடியாஸ் அவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குது ஏன் நம்மளுடைய தேஜினியூஸ் யூடியூப் சேனல்லே திட்டத்திட்ட ஆயிரத்தி ஐநூறு வீடியோ இருக்குது லேர்னிங்காக மட்டுமே இவ்வளோ கட்டுக்கட்டுக்கு சான்சஸ் நம்ம அவ்வளோ கொடுத்துருக்கோங்கிறப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிவிட்டு அதை ஒரு டெமோ அக்கௌண்ட் பேப்பர் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர் பேப்பர் ட்ரேடிங் பண்ணி என்னோடய ஸ்ட்ராட்டஜி உங்களோட ஸ்ட்ராட்டஜி லெவல் நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை டெஸ்ட் பண்ணி உங்களோட ஸ்ட்ராட்டஜி உங்களோடய கான்ஃபிடென்ஸ் நீங்க நீங்கள் எந்தளவுக்கு பில்ட் பண்ணுறீங்களோ அப்போ மட்டுந்தான் உங்களால் வந்து சஸ்டைனபுளாக கொண்டு போக முடியும் எந்த ஒரு ஒர்க்காக நான் சார் லேர்னிங் ப்ராக்டிசிங் எக்ஸ்பீரியன்ஸ் தென் யூ ஹவ் ட கான்ஃபிடன்ட் இந்த நாலு ஸ்டேஜ் நீங்கள் எப்போ கிராஸ் பண்ணுறீங்களோ அப்புறம் தான் சக்சஸ் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியும் இப்போ ட்ரேடிங்கில் வந்து ஏமாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ ஒருத்தங்க என்னை ஏமாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது சி ஏமாற்ற டைப் பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய விஷயத்தில் ஏமாற்றாங்க சார் ஒன்று டேரிங்கை பற்றி என்னன்னே தெரியாமல் டேரிங்கில் ப்ராஃபிட்டே பண்ண முடியாமல் நான் டேரிங் சொல்லி தருந்து ஏமாற்றவங்க ஒரு சைடு ஓகேங்களா உடனே நிறைய பேர் கேட்பாங்க இதை பார்த்துட்டு நீங்களும் டேரிங் சொல்லி தரீங்களே நீங்கள் டேட் பண்ணலான்னு கேட்டால் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய லைஃப் ப்ரூஃபை நான் எவ்வளோ அட்டாச் பண்ணியிருக்கேன் அது அடுத்த விஷயம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்னல்ஸ் தரேன் அது தரேன் இது தரேன்னு சொல்லிவிட்டு ஏமாற்றுவாங்க கால்ஸ் தரேன்னு சொல்லிவிட்டு ஏமாற்று ஒரு கூட்டங்க இது வந்து ஏமாற்றாங்கன்னு கேட்டால் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் அவங்க ஏமாற்றலை அவங்க மேனப்புலேட் பண்ணுறாங்க நம்ம போயிட்டு அதை கரெக்டாக யூஸ் பண்ணாமல் இவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு அப்படி சொல்லணுமே தவிர இல்லை ஒரு ஒரு இடத்த நீங்கள் சூஸ் பண்ணும் போனோம் அந்த இடத்த பற்றி அனலைஸ் பண்ணுறது தப்பே கிடையாது நீங்கள் என்கிட்ட ஃபண்டு கொடுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள் நான் ரிட்டர்ன்ஸ் தரேன் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தரேன் பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படி அப்படின்னு சொல்கிறவங்களும் இங்கே இருக்காங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்காங்க இந்த மாதிரிலாம் ஃபண்டை கொடுத்துட்டு அவங்க ஆஸ்கண்ட் ஆவாங்க சரி எந்த ஒரு ட்ரேடராலையும் சொன்னேன் அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாது அப்படி கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபண்ட் சேஃபாக கிடையாது சீரியஸாக சொல்கிறேன் முடியாது இப்போ எங்களோடய காப்பிரேடிங் சர்வீஸஸ் ஒன்று இருக்குது சார் காப்பி ட்ரேடிங் சர்வீஸஸ் அப்படின்னா நாங்கள் ட்ரேட் பண்ணுவோம் எங்களோட ட்ரேட் ஆட்டோமேட்டிக்காக உங்களோடய அக்கௌண்ட்டில் ஆகும் எந்த அக்கௌண்ட்டு லிங்க் தான் பண்ண போகிறோம் லிங்க் பண்ணிவிடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரேட் ஆகும் நாங்கள் ப்ராஃபிட் பண்ணால் அவங்க ப்ராஃபிட் பண்ணுவாங்க நாங்கள் லாஸ் பண்ணால் அவங்கள லாஸ் பண்ணுவோம் இதுக்கு நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு ரிட்டனும் இருக்குது ஃப்ளோட்டிங் ரிட்டர்னு இருக்குது ஃபிக்ஸடாக அஞ்சு பர்சன்டேஜ் நாங்கள் கொடுத்துருவோம் ஃப்ளோட்டிங் ரிட்டர்ன் அப்படின்னா த்ரீ டு டென் பர்சன்டேஜ் இதுக்குள்ளே எப்படி வேணாலும் மா ஒரு மாதம் லாஸ்ட் கூட வரலாம் அதை அக்செப்ட் பண்ணும் இது எல்லாமே பார்த்திங்கன்னா லாங் டைம் சஸ்டெயின் கொடுத்தான் ஒரு லாங் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயரில் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் பேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம் இந்த நாலு சர்வீஸுமே தேர்ஜினஸ் கொடுக்குது எனக்கு லேர்ன் என்கிட்டே லேர்ன் பண்ணிவிட்டு எனக்கு எவ்வளோ இதே எனக்கு சப்போர்ட் வேணும்னாலும் தேர்ஜின்னஸ் அதுக்கான ட்ரேடிங் பிளான் செட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கு எனக்கு லேர்ன் பண்ண டைம் இல்லை ட்ரேட் பண்ண டைம் இல்லை ம் எதுவும் எனக்கு டைம்மே கிடையாது எனக்கு தேவை ஒரு மன்த் டெலிவரி ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னு நினைச்சா நம்மளுக்கு காப்பீட்டேங் சர்வீஸில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மூணு விஷயமும் நம்ம பண்ணலாம் எல்லாமே ஏ டு த சர்வீஸ் டேஜீனியஸ் கொடுக்குது இல்லை என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குணுனாலும் அதுக்கும் டேஜீனியஸ் சப்போர்ட் பண்ணுது ஆனால் கம்பல்சரி டேஜீனியர் ஸ்டூடண்ட்ஸாக இருக்கும் அந்த ஷேர்னா அப்படின்னா என்ன எஸ் இது ஒரு நல்ல கேள்வி ஷேர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஸோ ஒரு ஷேர் அப்படிங்கிறது ஒரு ப்ராடக்ட்னு வச்சுப்போமே ஃபார் எக்ஸாம்பிள் என் கம்பெனியில் என் ப்ராடக்டாக லான்ச் பண்ணு என் கம்பெனி தே ஜீனியஸுங்கிறது என் கம்பெனி என் ப்ராடெக்டாக நான் லான்ச் பண்ணுவேன் என் ப்ராடெக்ட் வந்து என்ன பண்ணேன் ஜீனீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்டாக நான் லான்ச் பண்ணேன் போயிடுங்களா ஸோ அப்போது அந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு தெரியும் இந்த ப்ராடக்ட்டோட ப்ராஜெக்ட் காஸ்ட்டு எல்லாமே ஓகே இந்த ப்ராடக்ட்டை நான் உங்கள்கிட்ட விற்று இதில் வர ப்ராஃபிட்டை வச்சு நான் என்ன பண்ண போகணுங்கிறது ஒரு கேட்டகரி இருக்குது இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த ப்ராடக்ட் அவங்கள்ட்ட கொடுக்குறேன் ஓகேவா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃபோன் இருக்குதுன்னு வச்சுப்பான் இதை ஒரு ப்ராடெக்டாக வச்சுப்போம் இது ஒரு ப்ராடக்ட் நான் இந்த ப்ராடக்டை நான் லான்ச் பண்ணுறேன் எவ்வளோ ப்ரைஸுக்கு லான்ச் பண்ணுறேன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நான் லான்ச் பண்ணுறேன்னு வச்சுப்பேன் பொட்டன்ஷியல் இவ்வளோ தான் அப்போ நான் லான்ச் பண்ண ப்ராடக்ட்டு உங்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு அப்படி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இப்போ நான் என்ன பண்ணேன் ஃபர் ஃபஸ்ட்டு டைம் ஒரு ஆயிரம் ஸ்டாக்ஸ் தான் வந்துட்டு லான்ச் பண்ணேன் அதாவது ஷேர்ஸ்னால் நான் என்ன சொன்னேன் ப்ராடக்ட்ஸ் ஸ்டாக்ஸ்னு சொல்லலாம் ஆயிரம் ஸ்டாக்ஸ் நான் கொடுக்குறேன் சப்ளைலே எந்த ஆயிரம் தான் இருக்குது ஓகேவா அப்போது உங்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பெறுது நீங்கள் பத்து பேரை ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்காக வாங்க ஆரம்பிப்பாங்க வாங்க ஆரம்பிப்பாங்க ரைட்டுங்களா வாங்க ஆரம்பிக்கும் போது அந்த ப்ராடக்ட் என்ன கிரியேட் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக

ப்ரைஸ் வேல்யூ டிமாண்டை பேஸ் பண்ணி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது உடனே என்ன பண்ணுறிங்க செல் பண்ணுறீங்க செல் பண்ணுறோம் செல் பண்ணும் போது ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் செல் பண்ணுறீங்க ஆனால் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா அதே ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிறதுக்கு ஒருத்தவங்க ரெடியாக இருப்பாங்களே அவங்க என்ன பண்ணுறாங்க வாங்கிப்பாங்க வாங்கினாங்க அப்போ பையன் நடக்குது செல்ல நடக்கு உங்கள்ட்ட வாங்கி இன்னொருத்தவங்க என்ன பண்ணாங்க பை பண்ணாங்க பை பண்ணி இப்படி தான் மார்க்கெட்டில் மாட்டி மாட்டி பை அண்ட் செல் நடந்துகிட்டு இருக்கு இது வந்து ஸ்டாக்ஸ்லையும் ஷேர்ஸ்லையும் நான் நிட்டு இருக்குது சார் ஒன்றும் இல்லை இப்போ நம்ம டிமாண்ட் உள்ள ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அன்றாட வால்வில யூஸ் பண்ணுவோம் இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய கம்பெனிஸ் தான் ஸோ ஷேர் மார்க்கெட்டில் எம்ஆர்எஃப் கம்பெனி இருக்குது ஓகே ஸோ சுசுகி இருக்குது டாட்டா இருக்காங்க ஸோ நிறையா கம்பெனிஸ் இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிளே நான் வச்சுக்கிறேன் ஆர்எட் சென்டர் பைக் தெரியுமா ஆமாம் ஆர்எட் சென்டர் பைக்கு எப்போ லான்ச் பண்ணாங்க லான்ச் பண்ணாங்க எவ்வளோ ப்ரைஸுக்கு லான்ச் பண்ணாங்க அப்போ ஒரு ஒரு அப்போ ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்டி தௌசண்ட் நியர்லி அப்படி தான் இருந்துச்சு லைட்டுங்களா இப்போ நார்மலாக இப்போ வாங்குகிற ஒரு பல்சர் பைக்கை நான் திருப்பி கொடுத்தேன்னா அதுக்கு வேல்யூ கிடையாதுல்ல கண்டிப்பாக பாருங்களா ஆனால் நைன்டிஸில் லான்ச் பண்ண ஆர்ட்ஸ் ஹண்ட்ரட் பைக்கு இப்போ ப்ரைஸ் எவ்வளோ மோர்தன் ஒன் லேக் மேலே போயிட்டு இருக்கு மோர்தன் ஒன் லேக் ஏன் டிமாண்ட் வேல்யூ அவ்வளோ தான் இப்போ நல்லா க்ரோத்ல இருக்க கம்பெனி கூட திடீர்னு வந்து லாஸ் ஆகுது அந்த மாதிரிலாம் இருக்குல்ல ஸோ இது அந்த மாதிரிலாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறேன் அதாவது மார்க்கெட் எப்பவுமே ஒரே மாதிரி மேலேயே போயிட்டு இருக்காது நல்லா புரிஞ்சுக்கோங்க அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க்கெட்டை எப்பவுமே ஒரே மாதிரியே மேலேயே போயிட்டு இருக்குமான்னு கேட்டால எந்த அளவுக்கு மேலே போகக்கூடாது அதே அளவுக்கு கீழே இறங்கும் சரி கீழே இறங்கும் ஏன்னா மார்க்கெட்டை ரன் மார்க்கெட் ரன் ஆகுறதே உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் அதாவது பையர்ஸ் அண்ட் அல்ல சொல்லு சார் நான் ஆயிரம் பேர் பைக் பண்ணுறாங்கன்னா ஐநூறு பேர் செல் பண்ணுவாங்க இதுக்கான கா இது இருக்கும் அதே மாதிரி செல் பண்ணவங்க பை பண்ண அடுத்த ஆட்கள் வரணும் இல்லை அது வரைக்கும் மார்க்கெட் என்ன ஆகும் தான் இருக்கும் அண்ணா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆயிரம் சப்ளை இருக்குன்னு நான் சொன்னேன் நான் ஆயிரம் குவான்டிட்டி சொன்னேன் இப்போ நான் என்ன பண்ண போனேன் அப்படின்னா டக்குன்னு பட்டாயிரம் குவான்டிட்டியாக என்னோடய சப்ளை இன்க்ரீஸ் பண்ணேன் அப்படின்னா சப்ளை எனக்கு அதிகமாக தான் ஆயிடுச்சு திருப்பி அப்போ மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்காக இறங்க என்ன ஆகணும் கீழே விழுந்து தானே ஆகும் விழுங்கும் இந்த லெவல் இந்த ஏரியா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் நூறுவாங்கிற ஒரு ஏரியா வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அந்த ஏரியா எனக்கு மெயின் ஏரியானா அந்த ஏரியா தாண்டாட வரைக்கும் மார்க்கெட் மேலே போகும் அந்த நூறுவா ஏரியாவை டாமினேட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் கீழே விடணும் ஸோ அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் டெக்னிக்கல் அனலிசிஸ் இருக்குது ஃபண்டமெண்டல் அனலிசிஸ் இருக்குது ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டை போட்ட வரைக்கும் எப்போ என்ன நடக்குதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் எப்போ வேணாலும் ஸ்ட்ரைக் நடக்கலாம் எம்ப்ளாயீஸ் ஸ்ட்ரைக் நடக்கலாம் எனி திங் ஒரு இன்சிடென்ட் நடக்கலாம் ஃபயர் ஆக்சிடென்ட் இல்லை ஏதோ ஒரு எம்ப்ளாய்டுக்கான ஆக்சிடென்ட் ஏதோ ஒரு சம்திங் பாசிட்டிவாக நடக்கலாம் நினைக்கலாம் பாசிட்டிவாக நல்லா மார்க்கெட் தூக்கும் நெகட்டிவாக டவுன் ஆகும் இதெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது இப்போ வந்து நம்ம ஓனாக ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை வந்து ட்ரேடர்ஸ் அதாவது ஏஜென்சி மாதிரி பண்ணுறாங்களா அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம டைஃபைடு பண்ணுறது பெஸ்ட்டாக நான் நிறையா பேருக்கு சஜஷன் கொடுக்குறது என்ன அப்படின்னா செல்ஃப் ட்ரேட் பண்ணுங்க ஏன்னா நம்ம மணியை நம்மளை விட வேற யாராலையும் காப்பாற்ற ஹேண்டில் பண்ண முடியாது அதுதான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல உண்மை அதனால நம்ம வந்து ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கலாம் ஆனால் உடனே உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும் உடனே நான் நிறைய ப்ராஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் சத்தியமா முடியாது ஸோ ஹவ் டு கிவ் டைம் நீங்கள் வந்து டைம் கொடுக்க ரெடி ஆகுங்க எவ்வளோ நாளாச்சும் கொடுக்கணும் அப்படின்னா மினிமம் ரெண்டு வருஷம் மற்றம் டைம் கொடுத்து இதுக்குள்ள சர்வே ஆகணும் ஏன்னா அதுக்குள்ள நிறைய ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க நிறைய விஷயங்கள் இருக்கும் அடிவிலும் அடியெல்லாம் விழாமல் எங்கேயும் எந்திரிக்க முடியாது அடி அப்படி விழும் போட்டு புரட்டி புடட்டி அடிக்கும் அடி வேற மாதிரி அடி விழுவோம் இப்படி தான் அடி விழுங்கிறதுனா இல்லை போட்டு வச்சு செய்ய செய் இப்படியும் போட்டு அடிக்கும் அப்படியும் போட்டு அடிக்கும் ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணும் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துட்டீங்கன்னா யூ ஆட் அ சக்ஸஸ் கண்டிப்பாக தாண்டலன்னு வச்சிங்கண்ணே கடைசி வரைக்கும் உங்களால் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியாது அதுவும் ட்ரேடிங்கில் ஏன்னா நான் அவ்வளோ விசிட்ட தாண்டி தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம் முச்சியமாக அது நான் எத்தனை பேர்ட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க உடனே ஜெயிச்சின்னு உடனே அந்த மைண்ட் செட் இதுண்டா டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் ஃபஸ்ட்டு டைம் யாரையும் இங்கே நம்ப முடியாது புரியலங்களா யார் எப்போ என்ன ஆவாங்கன்னு தெரியாது ஏன்னா அந்த அளவுக்கு ஆசையை கொடுக்குது எல்லாமே காம்பெடிஷன் அதெல்லாம் இதுக்குள்ளே வந்துட்டு அந்த ட்ரான்ஸ்பரண்ட்டாக இருக்க முடியாது என்னது இப்போ ஒரு ஏஜென்சியில் போய் பண்ணுறோம் அது என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ட்ரான்ஸ்பரண்ட்டாக அவங்களுக்கு தேரிங் நான் வந்து எப்படி வேணாலும் மேனிஃபேர் பண்ணாங்க இப்போ நாங்கள் காப்பி டேடிங் சர்வீசஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம் எப்படி கொடுக்குறோம் காப்பி டேடிங்னா நாங்கள் டிரான்ஸ்பேரண்டாக கொடுக்குறோம் ட்ரான்ஸ்பேரண்டாக கொடுக்குறீங்க ரெண்டு அக்கௌண்ட்ஸை வந்து இந்த மாதிரி சில கேட்டகரிஸ் பண்ணுறோம் தென் ஃபோர்ட் ஃபில் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி நம்மள்கிட்ட இருக்குது அதுவும் பண்ணி கொடுக்குறோம் அதுக்குன்னு ஒரு சில கிரைடீரியாஸ் இருக்குது நம்ம இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம் இது வந்து உடனே முடியுமான்னு கேட்டால் ஏஜ்னு ஒன்று இருக்கும் ஆனால் அவங்க எப்படி பண்ணுறாங்க பிஸ்னஸை இப்போ எங்களுடைய சர்வீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு டென் பர்சன்டேஜ் ஃப்ளோட்டிங்னு நம்ம சொல்லிடுவோம் ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் தரேன் இருபது பர்சன்டேஜ் தரேன்னா கண்டிப்பாக மூணு மாதத்துக்கு காணாமல் போயிடுவாங்க ஃபண்டு உங்கள் அக்கௌண்ட்டில் உங்கள் கிட்டே இருக்க போகிறேன் கண்டிப்பாக ஏன் வந்து ஏன் அங்கே இருந்தால் எந்த இருக்க போகிறேன் நான் ட்ரேட் பண்ண போனால் லாஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணுங்க ப்ராஃபிட் வந்தாலும் அக்செப்ட் பண்ணுங்கள் அவ்வளோதான் இருக்கு கேடகரி இப்போ ட்ரேட் சம்மந்தமாக எங்களுக்கு இருந்த டவுட்ஸ் நிறையா நீங்கள் கிளியர் பண்ணுங்க இந்த நேரத்துக்கும் நேர்கானக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ